ரிஷபராசிக்காரங்க சிறுவயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பம் கஷ்டம் தான் அதிகமாக ஏற்பட்டுருக்கு ரிசபராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு இருப்பாங்க ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும் ரிஷபராசிக்காரங்க சொந்த பதத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும் ஏன் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன் எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க இதற்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிருந்தான் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரன் சொல்லிகிட்டு இருக்காங்க நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணும்னு எண்ணமே சுத்தமாக போயிருச்சு இவங்க மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்தி அவங்க தன்னைத்தானே நானே நிறைய நபர்கள் வந்து உங்களை சுற்றி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலை உண்டுன்றவங்க தான் வந்து ரிசபராசிக்காரங்க ரிசபராசிக்காரங்க சூதுவாது தெரியாது ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறீங்க தான் ரிசபராசிக்காரங்க ரிசபராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உள்ளே போந்து ஈஸியாக வெளியே வந்துருவாங்க மனசில் தோன்றதை வந்து அப்படியே ஓப்பனாக செய்கிறவீங்க ராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசி எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க பயம் அப்படிங்கிறது இருக்காது முன் வச்சுக்கால பின் வைக்க மாட்டாங்க ரொம்ப ரொம்ப மன தைரியம் அதிகமாக கொண்டவங்க துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னா அதில் வந்து வெற்றி அடையாமல் விடவே மாட்டாங்க உங்களுக்கு ராசிக்காரங்க வாழ்க்கை துணையாக இருந்தாங்க அப்படின்னா உங்களை மாதிரி வாழ்க்கையில் கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி ரிசபராசிக்காரங்க நல்லது கேட்ட முழுசாக தெரிஞ்சவங்க சுக்கர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க ஒருத்த வாழ்க்கையில் கொடி எட்டி பார்க்கறானா அவனை நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம் அவன் வாழ்க்கையில் சுக்கரன் உச்சத்தில் இருக்காண்டா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சுக்கரன் ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் நிறைய துன்பங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது எல் நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் வரது காரணமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியங்களா இருக்கிறீங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி கேரக்டர் அப்படின்னா சொந்த பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு எங்கே பார்த்தாலும் நீங்கள் பேசிடுவீங்க பொறுத்த வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க அவர் சப்போர்ட் பண்ணாமல் எந்த இடத்துல நாய இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அதனால நிறைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறீங்க உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே வந்து கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க பெரும்பாலான ரிசபராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பணத்தை வந்து மறைச்சு வைக்கவே தெரியாது எல்லாருமே வந்து பணத்தை வந்து மறைச்சி ஒழிச்சு வச்சிருக்க காலத்தில் எல்லாத்துக்குமே எடுத்து நீங்கள் வந்து செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க தாராளமாக இதனால தான் உங்களுக்கு பணம் கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டை வந்து உங்களுக்கு அதிகமாக தான் கொடுத்துட்டு இருக்காரு உங்களுக்கு என்ன பிரச்சனை கையில் வந்து வந்து நிலையா நிற்க மாட்டேங்குது பணத்தை வந்து நீங்கள் தண்ணி மாதிரி செலவு பண்ணிகிட்டு இருக்கிறதா வந்து மிகப்பெரிய காரணம் உங்களுக்கு பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்க வாழ்க்கையில் புதிய மாற்றம் நல்லது எல்லாமே நடக்கப்போகுது குரு பார்க்க கோரி நன்மை இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் வந்து அமைய போகுது அது என்ன சாமி கேட்கறது கொஞ்சம் நல்லா இருக்குது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க தானே கேட்குறீங்க இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் சமூகத்தில் உங்களுக்கு நல்ல நட்பு ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறது கூட ஈஸியாக வந்து நட்பாக மாறிடுவாங்க பேச்சுத் திறமையால எல்லாருமே வந்து தன் வாய்ப்பு பய பயப்படுத்தினா இருக்காங்க வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன நடக்கப்போகுது அப்படிங்க பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் குடும்பத்தில மகிழ்ச்சிகள் உண்டாகும் உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்ன மனுச்சிரு அப்படின்னு உங்க முன்னாடி வந்து நிக்க போறாங்க கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் ஏமாற்றிட்டு இருந்தவங்க உங்கள் கடனை வரக்கூடிய நாட்களில் திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அவரை அனைவரையுமே வந்து கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து முன்னேற்றம் அடைய போகுது சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு விசேஷமே நடக்காமல் இருந்திருக்கும் ஒரு திருமணம் வர்ணாகட்டும் ஒரு சீமந்தம் இந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்ச்சியுமே ரெண்டு வருஷமாக நடக்காமல் இருந்திருக்கும் வரக்கூடிய நாட்களை உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து வர வரக்கூடிய நாட்களில் நடக்கப்போகுது சில வந்து புதிதாக வந்து தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க உங்க முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் கூடிய வரைகள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எங்கே வேலை செஞ்சாலும் நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும் சேமிப்புங்கிறது கொஞ்சம் இரட்டை மடங்குமாக அதிகரிக்கப் போகுது வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே வந்து மறைய போகுது நீங்கள் கூலி வேலையை செய்யறீங்களோ அல்லது வந்து பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ எங்கே நீங்க இருந்தாலும் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானம் கண்டிப்பாக தேவை நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அபரிவிதமாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்களே மீது வந்து பொறாமைக்குள்ளே போறாங்க நீங்க எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க எதையுமே வந்து ஓப்பனாக யார்டுமே சொல்லாதீங்க ஏன்னா உங்களை சுற்றி சொந்தக்காரங்க எல்லாமே வந்து பொருளை பேசிக்கிட்டு இருக்காங்க முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் விஷயம் எதா இருந்தாலும் இப்போ வந்து ஒரு பத்து வருஷமா ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு அப்படி அப்படின்னா அவர்கிட்ட போய் உங்களுடைய எந்த ஒரு விஷயமே எதையுமே நீ யாரையுமே சொல்ல வேணாம் எதா இருந்தாலும் உங்க நாலு உங்கள் வீட்டுக்குள்ள மட்டும் இருக்க பேரண்ட்ஸ் ஒய்ஃப் இவங்க மட்டும் நீங்கள் சொல்லிக்கிங்க வெளிநபர் யாருமே வந்து எல்லாருமே வந்து ஒவ்வொரு மாதிரி அதனால பாத்தீங்கன்னா எதையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டையுமே ஒரு பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் ஒரு தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் ஒரு நீங்க ஒரு லேண்ட் வாங்குறீங்க பிஸ்னஸ் பண்றீங்க இந்த மாதிரி உங்களை பத்தி எந்த ஒரு பர்சன் வந்து முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டுமே வந்து ஷேர் பண்ணாத அளவுக்கு நீங்க வந்து பாத்துக்கீங்க சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும் தொழிலாபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் தானாக உங்களை வந்து சேரும் கேதுவால உங்கள் செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொல்லை கொடுத்தவங்க இனிமேல் அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கும் இப்போ நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக ஒரு கம்மியில் வேலை செய்கிறீங்க சம்பளம் தர செய்யத்தரமாட்டாங்க ஒரு இங்கிரிமெண்ட் போட மாட்டேறாங்க ஒரு ஹைக் கொடுக்க மாட்டேறாங்க ஒரு வேறு போஸ்டிங் மா மாற்ற மாட்டாங்க நானும் வந்து வேற கம்பெனி ஜம்ப் ஆகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கேட்ட அனைத்துமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது தொழிலில் இருந்த உற்பத்தியில் இருந்த தடைகள் வந்து நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க விற்பனை அதிகமாகும் வரக்கூடிய நாட்களில் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வரக்கூடிய நாட்களில் நல்ல வளர்ச்சி ஏற்படும் கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து ரிசபராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை பூசு பூசாக வந்துட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நம்மளால் நிம்மதியாக தூங்குவீங்க ஆனால் காலி எழுச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்ட வருது என்னோடய வாழ்க்கையெல்லாம் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்ததே இல்லை எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறதும் வரும் அது கொஞ்சம் நாள் இருக்கும் அந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையெல்லாம் வந்து நிறைய ரிசபராசிக்காரங்க இருக்காங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை வந்து தவிர்த்துட்டே வந்தாலும் ஏதாவது ஒரு சிலையில் உங்களுக்கு பிரச்சனை தான் இருக்குது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தை மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாளில் எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஒரு வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து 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 இவங்க அது கணவனாக இருந்தாலும் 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 சரி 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 மனைவியாக பெற்றோராக ஒரு வீட்டுக்காக மாடாக உழைக்கக்கூடியவங்க தான் வந்து உழைக்கக்கூடிய எல்லாமே வந்து ஓப்பனாக வந்து பேசிடுவாங்க எல்லாேருக்குமே வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடியதெல்லாம் பெரும்பாலான ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து ரிஷப ராசிக்காரங்க இருக்காங்க இவங்க சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் எல்லாமே இருந்தாலுமே அதை வந்து பெருசாக வந்து கண்டுக்க மாட்டாங்க கடுகளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க கஷ்டத்தில் நிறைய டைம் கண்களில் நின்றுருக்காங்க அந்த நின்ற டைமில் வந்து நமக்காக ஒரு ஆதர்சு உள்ள ஒரு பர்சன் இல்லையே அப்படின்னு அதிகமாக வந்து மனதில் காயப்பட்ட நபர்கள் தான் வந்து ரிஷப் ராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விரயச்சனி ஜென்மச்சனி பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்தில் வந்து மீனத்திற்கு போகிறார் மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்தில் வரைகிறார் இதனால் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டுருக்கீங்க உங்களுக்கும் ரிஷபராசிக்கும் சனிப்பெயர்ச்சிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது உங்களால் வந்து எதை எந்த ஒரு ஆபத்தையும் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க மாட்டார் உங்களுக்கு வந்து வர வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல ஒரு மட்டும் மட்டும்தான் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாரனால உங்களுக்கும் சனி பகவானுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் கிடையாது நீங்கள் அதை நினச்சி எந்த ஒரு பய பயப்பட தேவை கிடையாது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் பெண்களை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும் திருமணமாகாம ரொம்ப நாட்களாக வந்து ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஒரு முப்பது ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு செவ்வாய் இருக்குது ராகு இருக்குது சுத்த ஜாதகம் பொண்ணே அமையல தான் சொல்லுவாங்க வரக்கூடிய நாட்களில் நீங்க எதிர்பார்த்த நல்ல வரன் உங்களை தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வகையில் விரைவில் அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இதற்காக இயங்கியவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும் கல்யாணம் மாதிரி நாலு வருஷம் ஆகுது மூணு வருஷம் ஆகுது ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிசி ஓடி இந்த மாதிரி நீர்கட்டி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அதனால பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க வரக்கூடிய நாட்களில் அந்த பிரச்சனை எல்லாமே நீங்கி உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பில் வந்து குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்தால் நல்ல மதிப்பெண் கிடைக்கும் வரக்கூடிய நாட்களில் பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது வகுப்புண்டான பப்ளிக் எக்ஸாம் நடக்குது மாணவரை பற்றி நிறைய பேர் வந்து பயத்தோடவே அட்டன் பண்ணுவீங்க நல்ல மார்க் தான் நல்ல கோர்ஸ் எடுக்க முடியும் நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு பயத்தோடு இருப்பீங்க நீங்கள் எந்த ஒரு பயப்பட தேவை கிடையாது ரிசபராசிக்காரியங்க நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக கிடைக்கும் ஆசையை சொல்கிறத கேட்கறதுனால் வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கிட்டத்தட்ட மாதமான ஒரு பத்தாயிரம் ரூபாயிருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நிச்சயமாக செலவாய்க்கு ஹைட்டாக தான் இருக்குது ஒரு வாங்குற சம்பளத்தில் இருந்து ஒரு அஞ்சு டு பத்து ரூபாய் வந்து கம்பல்சரி ஹாஸ்பிட்டலுக்கு ஒதுக்கி வைக்கிற நிலமையில தான் இருக்காங்க அதனால் வரக்கூடிய நாட்கள் நாட்களில் வந்து இந்த மாதிரி உடல் சார்ந்த ரீதியாக எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வந்து வராது ரத்த கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கட்டுக்குள் வரும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கள் தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டிகள் வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வரக்கூடிய நாட்களில் ரொம்ப ரொம்ப வளமாக இருக்கும் அதுக்கப்புறம் பெரும்பாலான பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரிசப்ராசிக்காரங்க ஆடம்பரத்தை நோக்கி அதிகமாக போகிறதுனால தான் இவ்வளவு கடன் இவ்வளவு பிரச்சனைகள் வந்து மாட்டிக்கிறாங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இந்த ஆடம்பரத்தை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஆடம்பரம்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட தகுதிக்கு ஏற்ப நீங்கள் செலவுகளை வச்சுக்கிங்க அதை தாண்டி நீங்கள் அதிகமாக போய் ஒரு பக்கம் கடன் வாங்கி அதை கமிட்மெண்ட்டில் நிறைய சிக்கி இந்த மாதிரி நிறைய சிக்கலில் போய் மாட்டுறதை நிறைய பேர் நம்ம நம்ம கண்ணால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கல் பண சிக்கல் வந்து மட்டும் வெளியே வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து உங்களுக்கு மிகவும் வந்து ஒரு நல்ல ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்குது அது மட்டும் இல்லாமல் நல்ல வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருக்குது